பிரியமானவர்களே, பெற்றோர் மீது நமக்குள்ள கடமை என்ன? அவர்களின் முதிர் வயதில் அவர்களை எவ்வாறு நாம் பராமரிப்பது என்று கூறும் வார்த்தைக்கு செவிமடுப்போம். குழந்தைகளே, உங்கள் தந்தையாகி எனக்கு செவி சாயுங்கள். நான் கூறுவதன்படி செயல்படுங்கள். அப்பொழுது நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக் கொள்கின்றனர். அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும். அவர்களுடைய மன்றாட்டும் கேட்கப்படும். தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வர். ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மதிப்பு அளிப்பர். என் பிள்ளைகளே, சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும். தந்தை மதிக்க பெற்றால் அது பிள்ளைகளுக்கு பெருமை. தாய்க்கு இழிவு ஏற்பட்டால் அது பிள்ளைகளுக்கு சிறுமை. குழந்தாய், உன் தந்தையின் முதுமையில் அவருக்கு உதவு. அவரது வாழ்நாளெல்லாம் அவர் உள்ளத்தை புண்படுத்தாதே. அவரது அறிவாற்றல் குறைந்தாலும் பொறுமையை கடைபிடி. நீ இளமை மிடுக்கில் இருப்பதால் அவரை இகழாதே. தந்தைக்கு காட்டும் பரிவு மறக்கப்படாது. அது உன் பாவங்களுக்கு கழுவாயாக விளங்கும். உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூர்வார். பகலவனை கண்ட பனிபோல் உன் பாவங்கள் மறைந்தொழியும். நம் ஆசீர்வாதத்திற்காக நம் பெற்றோரை நீடூழி வாழ வைக்க அருள் வேண்டி இப்பொழுது ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த இயேசுவே, நீங்கள் எனக்கு தந்தையை தந்தீர், தாயை தந்தீர். நன்றி ஆண்டவரே. அவர்களை மதித்து வாழ வேண்டும் என்ற உம் வார்த்தையை கேட்டேன். அவர்களை அன்போடு நடத்த எனக்கு மனவலிமை தாரும். அவர்களின் முதுமையில் என்னால் முடிந்த உதவிகளை செய்ய எனக்கு நல்ல மனதை தாரும். என் பெற்றோர் சொல்லும் வார்த்தைகள் எனக்கு காயமளித்தாலும் வருத்தமுற்றாலும் நீர் என்னோடு இருக்கிறீர் என்பதை நான் உணர்கிறேன். என் பெற்றோரை நான் நேசிக்க, மதிக்க, அவர்களை அன்போடு சுமக்க, அவர்களின் எல்லா தேவைகளையும் நிறைவேற்ற உமது அருளை தாரும். ஆண்டவரே, என் வாழ்வில் என் பாவங்களை மன்னித்து எனக்கு அமைதியும் நீடித்த வாழ்வும் நிறைவான ஆசீர்வாதமும் தந்து என்னையும் என் பெற்றோரையும் என் பிள்ளைகளையும் பாதுகாக்க வேண்டுமென்று உம்மை வேண்டுகிறேன். ஆமேன்.